ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு நம்ம எதை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது என்னுடைய சேவல் வந்து 11 மாதம் ஆகுது, இன்னும் வந்து கூவலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட்டாக சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா என்னுடைய சேவல் சீக்கிரமாக கூவுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுத்துக்கும் உள்ள வேறுபாடு என்னென்ன இருக்குது, எதனால இந்த மாதிரி நடக்குதுன்றத பார்ப்போம். ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சேவல் வந்து என்கிட்ட இருக்கிற வம்சாவளியிலேயே கடைசி புள்ள ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஸோ இதோட வம்சத்தில் வேற எதுவுமே இல்லை. எனக்கு ரொம்ப பிடிச்ச லைனேஜ், ஆனால் ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஆனால் அதோட அம்மா இருக்குது, அதோடைய லைனேஜ் மட்டும்தான் இருக்குது. சேவல்னு பார்த்தீங்கன்னா அது ஒன்று தான் இருக்குது. ஸோ இதை வச்சு நான் எப்படி உருவாக்குறது, இதுக்குள்ளே இருக்கிற விஷயத்த சொல்லுங்கள், இது எப்படி நம்ம இந்த லைனேஜை மீண்டும் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல விஷயம்தான், நிறைய பேருக்கு பயனுள்ள ஒரு கேள்வி. ஸோ இதை பற்றின ஒரு சின்ன விளக்கங்களை நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவுக்கு கீழே இருக்கிற அந்த ஹைப் பட்டனை ஒரு வாட்டி கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ உங்களை மாதிரி நிறைய விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இது போய் கொண்டு சேர்க்கும். ஏன் அப்படி நம்ம இந்த மாதிரி வந்து நிறைய நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக, நம்ம வந்து வியூஸ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக மட்டும் கிடையாது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேவல் கோழி எடுக்கும்போது நமக்கு யாருமே எந்த ஒரு டவுட்டுமே, இப்போ இன்றைக்கி உங்களுக்கு எவ்வளோ டவுட்டு வருதோ, கமெண்ட்ஸில் எவ்வளோ டவுட்டு போடுறீங்களோ, இதே மாதிரி டவுட் எனக்கு நிறைய வரும். ஸோ கேட்குறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அப்படியே கேட்டாலும் கரெக்டான பதில் வராது. நம்மளை ஒரு மாதிரி தட்டி கழிக்கிற மாதிரி ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எதுவுமே தெரியாமல் கண்மூடித்தனமாக நிறைய பொருள்களை பறி கொடுத்து அதோட வலியும் வேதனையும் பார்த்து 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 மறுத்து போயிருச்சு. கண்ணு முன்னாடி ஒரு சேவல் கோழி துடிக்கும், ஆனால் அதுக்கு மருத்துவம் தெரியாது, என்ன பண்ணணும்னு தெரியாது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் வெட்டினரி ஹாஸ்பிட்டல். அங்கே போனால் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடெட்ராசின் டேப்லெட் ஒன்று மஞ்சள் கலரில் வாங்கி போடுங்கன்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அதை மெடிக்கல் ஷாப்லேருந்து வாங்கிட்டு வந்து போடுவோம். அது அந்த அளவுக்கு கேட்காது, இறந்து போயிடும். ஸோ இந்த இறப்புகளை பார்த்து பார்த்து மறுத்து போனதுனால இந்த நிலைமை மற்றவருக்கு வரக்கூடாது, அவங்களுடைய சந்தேகத்தை நம்ம தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு மைண்ட் செட்டில் தான் இந்த சேனலை உருவாக்குனது. ஸோ அதனால் அந்த ஹைப்புன்ற பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அது 4 பேருக்கு போய் சேரும். ஸோ அவங்களும் பயனடைவாங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறது. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த ரெண்டு விஷயத்தை பற்றி விரிவாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா இந்த சேவல் கோழி, இந்த சேவல் வந்து ஒரு தரப்பில் சீக்கிரம் கூவுது அப்படின்ற கம்ப்ளைண்ட்டு, இன்னொரு தரப்பில் ரொம்ப டைம் ஆகுது கூவுறதுக்கு, இப்போ கிட்டத்தட்ட ஒரு வயசெல்லாம் கூட ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் லைனேஜ், இன்னொரு பக்கம் நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி பயந்து இருக்கிறது. ஸோ இந்த ரெண்டு விஷயமும் இருக்குது. ஸோ இதில் எதனால இது கூவலன்றதை நீங்கள் அனலைஸ் பண்ணாலே தெரிஞ்சிடும். இல்லை ரொம்ப வீரியமாக இருக்குது, வரப்பாக இருக்குது, எதுக்கும் பயப்பட மாட்டுது, ஆனால் கூவலை அப்படின்னா எப்போவுமே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லைனேஜ் நீங்கள் வந்து ஒரு சேவலை ஈஸியாக கணிச்சிடலாம், இது எப்படி என்ன என்ன மனநிலையில் இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்ட்டு. ஆனால் ஒரு பெட்டையை பற்றி நீங்கள் கணிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நம்ம பாட்டுலலாம் கூட கேட்டிருப்போம், பெண் மனசு ரொம்ப ஆழம், எந்த நேரத்தில் எது யோசிப்பாங்க, எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரி சிந்தனையில் இருப்பாங்க, அவங்க மைண்ட் செட் என்னன்றது நமக்கு தெரியாது, புரிஞ்சிக்கிறதே ரொம்ப கஷ்டம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பெட்டைகளும், அது என்ன வம்சாவளி, என்ன லைனேஜ், அது எந்த மாதிரியான இதில் கொடுக்குது குழந்தைங்களை. ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்கள் வளர்க்க வளர்க்க தான் தெரிய ஆரம்பிக்கும். எப்படி ஒரு மனிதர்களை நம்ம பழக பழக தான் இவங்க இப்படி, ஏன்னா அவுட்லுக் பார்த்தா ரொம்ப வெறப்பாக முறப்பாக இருப்பாங்க, ஐயோ பயங்கரமான ஆள் பழகுது அப்படின்ட்டு. ஆனால் பேசி பார்த்தா குழந்தை மாதிரி இருப்பாங்க, நிறைய ஏமாந்துருப்பாங்க, இவனை ஈஸியாக ஏமாத்திரலாமே, ஆனால் பார்க்க தான் இப்படி இருக்கிறான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் பார்த்தீங்களா. தோரணை அந்த மாதிரி இருக்கும், உள்ளுக்குள்ள மைண்ட் செட் வேற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நீங்கள் பழகி பார்த்தா தான் தெரியும் அந்த பல மனிதர்களை. அதே மாதிரி தான் நீங்கள் வளர்த்து பார்த்தா தான் தெரியும் இந்த மாதிரியான பெட்டைகளுடைய வம்சாவளியும் குணாதிசயமும். ஸோ இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா என்னுடைய சேவல்கள் பார்த்தீங்கன்னா 8 மாசத்துல கூவை ட்ரை பண்ணிடும். அந்த ஒரு எலிஜிபிலிட்டி அவங்களுக்கு வந்துடும், ரெக்கை தட்டிடுவாங்க. ஆனால் கூவை ட்ரை பண்ணுவாங்க, முடியாது. அது ஒரு கொஞ்ச நாள் அப்படியே போனதுக்கப்புறம் ஒரு 9வது மாதம் அப்படி கடக்கும்போது அரை கூவல் கூவ ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு சில விடைகள் பார்த்தீங்கன்னா என்கிட்ட 6 மாசத்துலேயே கூவுன விடைங்கள்லாம் கூட இருக்குது. ஸோ இது ஏன் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெட்டைகள்ல நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 2 வகை. ஒன்று சாதாரண பெட்டை, நார்மலான ஒரு ஜாதி கோழி அதோடைய பெட்டை. இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, ரொம்ப பெண்மை தன்மையாக இருக்கும், ரொம்ப பெண்மை தன்மையாக இருக்கும். எப்படி சொல்கிறதுனா பார்க்கறதுக்கு அப்படியே சிறு எடை போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அதோடைய லைனேஜ் போடுற களம் ரிசல்ட் எல்லாம் வேற மாதிரி இருக்கும், பார்க்க சிட்டுக்குருவி போட்ட மாதிரியே இருக்கும்.
மூணாவது பார்த்தீங்கன்னா ஆம்பளை மாதிரி பொட்டை, தன்னை ஒரு ஆண் மாதிரியே நினச்சிக்கக்கூடிய பெட்டை. அந்த மாதிரி பெட்டைகள் என்ன பண்ணணும்னா சேவலை சீக்கிரத்தில் கிட்ட சேர்க்காது. நீங்கள் எப்பேற்பட்ட சேவலை கொண்டு வந்து ப்ரீடு போட்டாலும் அது வந்து எதிர்த்து நிற்குமே தவிர அடிப்பணியாது. அந்த மாதிரி பெட்டைகள் இன்னொரு பெட்டை கூட முகஞ்சிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முறைச்சிக்கும் போது கூவ ஆரம்பிக்கும். ஸோ இந்த கூவுற பெட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த கூவுற பெட்டையை வந்து நீங்கள் ப்ரீடு பண்ணும்போது அதில் வரக்கூடிய பிள்ளைகள் சீக்கிரமாக கூவிடும். ஸோ இதுதான் இது உள்ளே இருக்கிற ஒரு விஷயம். எப்படி நம்ம கும்சா சேவலை முள்ளு பெட்டையில் போட்டு இறக்குனா கும்சா சேவலுடைய பிள்ளைகளுக்கும் முள்ளு வருது சீக்கிரம் அப்படின்ற மாதிரி இதுவும் ஒரு வகையான லைனேஜ். இந்த கூவுற பெட்டைகளில் நீங்கள் ப்ரீடு பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா சீக்கிரமாக அந்த விடைகள் கூவ ஆரம்பிச்சிடும். நீங்கள் இன்ஸ்டாலெல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு 3 மாதம் விடை சின்ன சின்ன குஞ்சுங்கெல்லாம் கூவுறதை பார்த்துருப்பீங்க. இதுதான் இதுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். ஸோ ரெண்டாவது ஒரு பெட்டை சொன்னோம் பார்த்தீங்களா, ரொம்ப பெண்மைத்தன்மை, அப்படியே தன்னை ஒரு பெண்ணை அப்படி எப்படி சொல்கிறது, நளினமாக இருக்கும் பெட்டைகளே பார்க்குறதுக்கு. ஒரு கம்பீரம் இருக்காது, முறைச்சிக்கிறது இருக்காது, எந்நேரமும் பயந்த சுபாவமாகவே இருக்கும். அப்படியே ஒரு மாதிரி அது இருக்கிறதே தெரியாது, போகுது வருதோ ஒன்றுமே தெரியாது, நமக்கு இருக்குதான்னு கூட தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சைலண்டாக இருக்கும். சைலண்டாக உள்ளே போகும், முட்டை வைக்க வெளியே வந்துடும். இந்த கத்தி கூச்சல் போடுறது, முட்டை விட்டதுக்கப்புறம் கூச்சல் போடுறது, அந்த மாதிரியான விஷயம்லாம் அதுக்கிட்ட இருக்காது. சைலண்டாக இருக்கும். எப்போ மெரி வாங்குதுன்னு தெரியாது, எப்போ முட்டை வைக்குதுன்னு தெரியாது, எங்கே வைக்குதுன்னு கூட தெரியாது. இந்த மாதிரி சில பெண்மைத்தன்மை அதிகமாக உள்ள பெட்டைகள். இந்த மாதிரி பெட்டைகளில் நீங்கள் பிரீடாக இருக்கும்போது கூவுவதற்கு கொஞ்சம் கால அவகாசம் எடுத்துக்குவோம் ஒரு சில சேவைகள். ஏன்னா இந்த மாதிரி பெட்டை நம்மக்கிட்டேயுமே இருந்தது. ஒரு சில லைனேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரீட் பண்ணும்போது இந்த மாதிரி பெட்டைகளில் ஒரு வயசு தாண்டினதுக்கு அப்புறம்லாம் கூவிச்சு. நானே யோசிப்பேன், இதுக்கு பின்னாடி பிறந்தது எல்லாமே கூவிருச்சு, இந்த சேவல் மட்டும் ஏன் கூவவே மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா, ஆனால் கூவுறதுக்கு முன்னாடி முறைச்சிக்கிச்சு. அது முறைச்சதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கை தட்டி கூவிட்டாரு. ஸோ இதுதான் இது உள்ள இருக்கக்கூடிய விஷயம். இந்த இன்னொரு பெட்டை எப்படி சொல்றதுன்னா, சாதாரண பெட்டை, சாதாரண ஒரு ஜாதி கோழி. இது பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்தில், சரியான நேரத்தில் அந்தந்த வயசு வரும்போது அவங்களோட எலிஜிபிலிட்டி வந்துடும். அவங்க கூவ ஆரம்பிச்சிருவாங்க, பெட்டைகளை விரட்ட ஆரம்பிச்சிருவாங்க, ரெக்கை தட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அப்போ நம்ம தனிமைப்படுத்திடலாம். ஸோ இதுதான் இது உள்ளே இருக்கக்கூடிய விஷயம். நீங்கள் எந்த பெட்டையில் ப்ரீட் பண்ணீங்கன்றதை பார்க்கணும். ரெண்டாவது, இன்கேஸ் நீங்கள் அதை வெளியிருந்து வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது எந்த பெட்டையில் இறங்கி இருக்குதுன்னு. ஸோ அதனால் அதுக்கான கால அவகாசம் கொடுங்க. ஸோ அதுக்கும் மெடிசன் போடணும், அதிகம் சீக்கிரம் கூவ வைக்கணும் அப்படின்லாம் இல்லை. அந்த மாதிரியான சேவல்களை நார்மலாக பெட்டை கூட நீங்கள் மேய விட்டாலே ஆட்டோமேட்டிக்காக கூவ ஆரம்பிச்சிடும். அதுக்கான எலிஜிபிலிட்டி உடல் ரீதியாக அந்த லைனேஜ் ரீதியாக வந்ததுக்கப்புறம் கூவிடும். ஸோ இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. இது மிக ஒரு எப்படி சொல்கிறது, நம்ம பயப்படக்கூடிய அளவுக்குலாம் ஒரு பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஓகே, இப்போ இன்னொரு டாபிக், இன்னொரு நண்பர் கேட்டிருந்தாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட ஒரு வம்சாவளி இருக்கு, இருந்தது. ஆனால் அந்த வம்சாவளியில் இப்போ எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு பிள்ளையும் ஒரு பெண்ணும் இருக்குது, இல்லைன்னா அதோட அம்மா ஏதோ ஒன்று. அந்த வம்சாவளியில் ஒரு பெட்டை ஒரு சேவல் இருக்குது. ஸோ இப்போ நான் மீண்டும் அதே லைனேஜை கொண்டு வரணும், அதே லைனேஜை நான் பிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம்னா தாராளமாக இன்பிரீட் பண்ணலாம். ஸோ இன்பிரீடுன்றது என்ன, நிறைய பேருக்கு அது கூட தெரியல, இன்பிரீட்னா என்ன அப்படின்ட்டு. ஒரே வம்சத்தில் ஒரு தாய் மேலே பிள்ளைய போடுறது, ஒரு தங்கச்சி மேலே அண்ணனை போடுறது, ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் ப்ரீடு பண்ணுறது, இதில் வந்து தாராளமாக பண்ணலாம். ஆனால் தொடர்ந்து பண்ணக்கூடாது. இதுதான் ஒரு விஷயம். ஏன்னா நம்மக்கிட்ட அந்த லைனேஜ் இல்லை, அந்த வம்சாவளியே இல்லை அப்படின்னும் போது நீங்கள் இன்பிரீட் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலது கழிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சிலது டாப்பில் வந்துடும், அந்த வம்சத்திலே கொடுத்துரும். ஸோ அதனால் ஒரு பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் பண்ணலாம். பண்ணிவிட்டு அதுக்கான ஏஜ் எலிஜிபிலிட்டி இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அப்பா இருக்குது, அந்த வம்சத்தில் அதோட பொண்ணு ஒன்றே ஒன்று இருக்குது அப்படின்னா நீங்கள் ப்ரீட் பண்ணலாம். அந்த பொண்ணு 2 ஈத்து முட்டை எடுத்துருக்கணும். 2 பேட்ச் முட்டை விட்டு 3வது பேட்சுக்கு அது வந்திருக்கும் போது நீங்கள் ப்ரீட் பண்ணலாம். அப்போ தான் அந்த போனுடைய டென்சிட்டி உடல் ரீதியாக அதுக்கு வந்து ஒத்துழைக்கும். அப்போ அதுலேருந்து வரக்கூடிய பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா திடமாகவும் ஒரு பவர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ அப்பா ஏஜ்டுன்னும் போது இன்னும் கொஞ்சம் வீரியம் அதிகமாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து அப்பா இல்லை, அம்மா இருக்குது, பிள்ளை இருக்குது அப்படின்னும் போது அம்மா மேலே பிள்ளை தாராளமாக போடலாம். எப்போ போடணும்னா பிள்ளைக்கு குறைஞ்சபட்சம் 2 வயசாவது ஆயிருக்கணும். இப்போ தான் கூவி இருக்கு, இல்லை இப்போ தான் வந்து டப்புனியே முடிஞ்சிருக்கு, இப்போ தான் முள் திண்டு தெரிச்சிருக்கு, போடலாமான்னா போடக்கூடாது. அதில் வரக்கூடிய பிள்ளைகள் போன் பவர் இல்லாமல் வரும். வளர்ந்ததுக்கப்புறம் உக்காஞ்சிரும் ஒரு இடத்துல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தடுமாறி நடக்கிற மாதிரி இருக்கும், கால் நடுக்கம் அதிகமாக இருக்கும், உடல் ரீதியாக நோய் எதிர்ப்பு திறன் அதிகமாக இருக்காது, சீக்கிரமாக நோய் வாய்ப்படும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் அந்த பிள்ளைக்கு 2 வயசு கிராஸ் ஆகணும். இப்போ அம்மாவுக்கு வந்து 5 வயசு பெட்டை, 6 வயசு பெட்டை, இல்லை 4 வயசு பெட்டைன்னும் போது பிள்ளைக்கு வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 3 வயசாவது ஆயிருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் போட்டு மேட்ச் பண்ணிங்கன்னா அதோட லைனேஜை எடுக்கலாம். இன்கேஸ் அம்மா மட்டும்தான் இருக்குது, பிள்ளைங்கள் எதுவுமே இல்லை, அதோட வம்சமே இல்லை, அம்மா மட்டும்தான் இருக்குதுன்னும் போது வேறு வழி இல்லை, நீங்கள் வேறு சேவல் மேலே தான் போட்டு ஆகணும். பட் என்னன்னா இதில் நீங்கள் மாற்றி போடும்போது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பறக்கிற தோது அந்த வம்சாவளியை கூடுதலாக கொடுக்கக்கூடிய திறன் இருக்கும். ஸோ அதுக்கான சேவலை நீங்கள் தேடி பிடிச்சி போடணும். ஏஜ்ன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் அந்த வம்சாவளி இருக்குதுன்றதுக்காக இளம் பட்டாவை போட்டுறக்கூடாது. ஓரளவுக்கு போன் டென்சிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆன ஒரு 3 வயசு மதிக்கத்தக்க சேவலாக இருக்கும்போது 6 வயசு பொட்டை மேலே போடலாம், தப்பு இல்லை.
ஒரு 5 வயசு சேவலாக இருந்ததுன்னா ஒரு 2 ஈத்து 3வது ஈத்து விடுற பெட்டை மேலே போடலாம், தவறு இல்லை. பறக்கிற திறன் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் இது உள்ளே இருக்கக்கூடிய விஷயம். உங்கள் எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 2 விஷயத்துக்கு உங்களுக்கு கிளியராக பதில் தெரிஞ்சிருக்கும். ஸோ வேறு ஏதாவது டவுட்டாக இருந்தாலும் கேளுங்க. அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.